கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 40வது வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு தம்பதிகள், அவர்களுக்கு ஒரு ஆண் ஒன்று, ஒரு பெண் ஒன்று. பெண் வந்து அக்கா 10 வயசு இருக்கும். அந்த தம்பி வந்து அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 வயசு இருக்கும். அந்த குடும்பம் நன்றாக போய் கொண்டிருந்தது. திடீர்னு அந்த பையனுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால் அவனை அழைச்சிட்டு போய் அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ண நினைச்சாங்க. ஆனால் அங்கே மூளையில் ஒரு பெரிய இரத்த கசிவு ஏற்பட்டு போயிடுச்சு அவனுக்கு. அதனால் ஒரு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு இதை மூளையில் வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணணுன்னா முடியாது அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பையன் வந்து அதுலேருந்து சுய நினைவை இழந்து அப்படியே வீட்டிலே இருக்கிறான். அப்பொழுது அந்த அக்கா வந்து, அந்த பையனுடைய அக்கா வந்து அம்மாக்கிட்ட கேட்குறா, அம்மா என்னம்மா தம்பி எழுந்திருக்க மாட்டானா, அவன் இப்படியே இருக்கானாம்மா? அம்மா நான் அவனுக்கிட்ட சில நேரங்கள்லாம் சண்டை போடுவேம்மா, அம்மா அவனை எழுப்புங்கம்மா, அம்மா அவனை எழுப்புங்கம்மா, அவன் இதே நிலைமையில் இருக்கிறாம்மா, எப்படிம்மா, என்னம்மா இருக்கிறது, அவனுக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு அழுகுறான். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பிக்கு ஒரு அற்புதம் நடந்தாதாப்பா ஏதாவது இது மாதிரி அவன் உயிரோடு பொழைப்பான்ப்பா அப்படின்னாங்க. அப்போ இந்த பாப்பாவுக்கு என்னது அற்புதமா, அப்போ நம்ம போய் மருந்து வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறாங்க. மெடிக்கல் ஷாப்புக்கு போனால், ஐயா ஐயா எங்களுக்கு ஒரு அற்புதங்கிற மருந்து கொடுங்க, அற்புதங்கிற மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே அற்புதங்கிற மருந்துலாம் கிடையாது, போமா போப்பா. அந்த பாப்பாவை மிரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இதை வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உள்ளேருந்து ஒருத்தர் வந்தார். என்னம்மா? அவர் ஒரு டாக்டர். என்ன நடந்தது? என் தம்பிக்கு இது மாதிரி மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டு ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படி இப்படின்ட்டாங்க. சரி எங்கே இருக்கான் வா அப்படின்னு அழைச்சிட்டு போய் அந்த பையனை பார்த்தோன்னே அந்த பையனை அழைச்சிட்டு போய் ஒரு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனார். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனால் அங்கே எல்லாமே ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அந்த பையன் உயிரோடு எழும்பி உட்காந்துருக்கிறான். உயிரோடு எழும்பி உட்காந்துருக்கும் போது அவங்க அம்மா அப்பாலாம் வராங்க. இது கடைசி நேரத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, அந்த இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தாய் கேட்டாங்க, எப்படி என் பையன் உயிரோடு எழுப்பினா? இல்லை, இந்த பாப்பா வந்து சிறுக சிறுக சேமித்து வச்சுருந்த அந்த பைசாவை தான் கொண்டு வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கட்டி எங்கள் தம்பியை எப்படியாவது உயிரோடு எழுப்பிடுங்க டாக்டர் அப்படின்னா இந்த ஆஸ்பத்திரி செலவு பூரா அந்த பாப்பா ஏற்றுக்கிட்டா. அவ சம்பாரித்த சிறுக சிறுக சம்பாரித்த அந்த அந்த காசு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதுதான் இன்றைக்கு நமக்கு சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற ஒரு விசுவாசம். அப்படியாக யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு செஞ்ச ஒரு அற்புதம். அந்த அற்புதம் நடப்பதற்கு விசுவாசம்தான்.
விசுவாசம் தான் மருந்து. அவர் வந்து என் மகன் மரிக்கிறதுக்குள்ளே நீங்கள் வாங்க, கலீலாவுக்கு இயேசு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டு அவர் வந்து அந்த இயேசுநாதர்கிட்ட வேண்டுகிறார், என் மகன் மரிப்பதற்குள்ளே வாங்கய்யா அப்படின்னு சொன்னோடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்ன உடனே அவன் அப்படியே நம்பி அந்த வார்த்தையை நம்பி போகிறான். போகும்போது ராஜா மனுஷனுடைய வேலைக்காரெல்லாம் வராங்க. ஐயா உன் பிள்ளை பிழைச்சிக்கிட்டான் அப்படின்ட்டான். எப்போ? நேற்றைய தினத்தில் இந்த மணி நேரத்தில். அப்போ நேற்றைய தினத்தில் இந்த மணி நேரத்தில் எங்கே இருந்தோம்? நம்ம இயேசுநாதர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். இயேசு நமக்கு அந்த வார்த்தையை கொடுத்தாரு. அந்த வார்த்தையை நம்ம விசுவாசித்தோம். அந்த நேரம் தான். நீங்கள் எப்பெல்லாம் இயேசுவோடு பேசுகிறீங்களோ, எப்பொழுதெல்லாம் தேவனை நோக்கி பார்க்குறீங்களோ, அங்கே அற்புதம் நடந்தது. அந்த வார்த்தையை அவன் விசுவாசித்து போனான். அப்படியாக அந்த மகன் உயிரோடு எழுப்பினார். பார்த்தீங்களா? இது இயேசு செஞ்ச இரண்டாவது அற்புதம். கானாவூர் கல்யாணத்தில் முதல் அற்புதம் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். இது இயேசு செஞ்ச இரண்டாவது அற்புதம். அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவருடைய வார்த்தையை தான் விசுவாசித்து போனான். அதே மாதிரி இந்த ராஜாவின் மனுஷனும் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை விசுவாசித்து போனான். இன்றைக்கும் உங்கள் குடும்பத்தில் அற்புதம் நடக்குது, விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு உங்கள் வியாதி சுகமாகுது, விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க கட்டுகள்லாம் விலகுது, விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் தீருது, விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் கடன் பிரச்சனைகள், உங்கள் வேதனை சஞ்சலத்தெல்லாம் கர்த்தர் நீக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளை சந்திக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்துகிற கர்த்தர் இந்த ஆண்டவரே அக்டோபர் மாதம் முழுவதும் அற்புதமாய் நடத்தின தேவன் வருகிற புதிய மாதத்தையும் காண உதவி செய்யும். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.